தஞ்சாவூரில் காவிரி உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் மணியரசன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
காவிரியில் ஜூன் 12 திறக்க வேண்டிய மேட்டூர் அணை திறக்கப்படாமல் லட்சக்கணக்கான ஏக்கர் வறட்சியாக கிடக்கிறது. மீண்டும் எப்பொழுது தண்ணீர் திறக்கப்படும் பெறப்படும் என்ற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு எதுவும் சொல்லவில்லை. கர்நாடகத்திலே பருவமழை நன்றாக பெய்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே உள்ள தண்ணீர் விகிதப்படி நமக்கு உள்ள தண்ணீரை வாங்க வேண்டும். விகிதப்படி முழு அளவு இருந்தால் என்ன கிடைக்குமோ அது அல்ல, பகுதி அளவு இருந்தால் கூட அதுக்குள்ள விகிதப்படி தண்ணீரை வாங்க வேண்டும். காவேரியில் வாங்க வேண்டும், திறக்க வேண்டும் மேட்டூர் அணையை. இந்த ஆண்டு திறக்காதனால ஜூன் 15 12 அன்று திறக்காதனால வறட்சியை என்று அறிவித்து வறட்சி நிவாரணம் ஏக்கருக்கு இவ்வளவு என்று நிர்ணயித்து வழங்க வேண்டும், உடனடியாக வழங்க வேண்டும். அதுபோல் நிரந்தரமாக காவேரியில் ஜூன் 12 திறக்கவில்லை என்றால் வறட்சி என்று நிரந்தரமாக அறிவித்து அதற்கு நிவாரணத் தொகை அளிக்கக்கூடிய ஒரு அரசு ஆணையை போட வேண்டும். இந்த வறட்சி நிவாரணம், அது காப்பீட்டுத் தொகை என்பவற்றையெல்லாம் இந்திய அரசும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி நிதியை பெற வேண்டும், முழு அளவில் தர வேண்டும் என்று போட்டிருக்கிறது. இப்பொழுது பெய்கின்ற மழையில் கர்நாடகத்தில் இருக்கின்ற தண்ணீரில் தமிழ்நாட்டுக்குரிய விகிதத்தை பெறுவதற்கு தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது. எனவே தமிழ்நாடு அரசு இன்றைக்கி ஒரு 15 லட்சம் ஏக்கர் சம்பாவும் 5 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்வதற்காக முடியாத ஒரு பாதிப்பை தமிழ்நாடு அரசு தன் பங்குக்கு தண்ணீரை பெற முடியாததால் பெறாததால் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க வேண்டும். இனியாவது போராடி வாதாடி தமிழ்நாடு முதலமைச்சர் இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பேசி, இந்திய அரசிடம் பேசி, அவங்களுடைய தோழமை மாநிலங்களோடு பேசி காவிரி தண்ணீரை பெற வேண்டும். எனவே இப்பொழுது பெறாததற்கு ஒரு கண்டனம் தெரிவித்தும் தண்ணீரை பெற்று சம்பா சாகுபடியாவது பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தும் வருகின்ற 16/7/2024 செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்ற வகையிலும் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற வகையிலும் ஒரு போராட்டம், முற்றுகை போராட்டத்தை தஞ்சாவூரில் பொதுப்பணித்துறையின் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறது காவேரி உரிமை மீட்புக் குழு.